Sri Krishnamritam Srimad Bhagavad Gita Vijnana Saram by Brahmarishi Patriji. Voice Chandrakala, audio 14. இந்த கிருஷ்ணாமிர்தம் அப்படின்ற இந்த பகவத்கீதைக்கு பிரம்மர்ஷி பத்ரிஜி அவங்க அற்புதமான புதிதான சரியான விளக்கங்களை நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த விஞ்ஞான சாரம் அப்படின்னும் இதுக்கு பேர் கொடுத்துருக்காங்க. பத்ரிஜி அவங்க வந்து முக்கியமான ஸ்லோகங்கள் இதில் தேர்ந்தெடுத்து அந்த ஸ்லோகங்களுக்கு மட்டுமே நமக்கு விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு 701 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த ஸ்லோகங்கள்ல நிறைய ஸ்லோகங்கள் கிட்டத்தட்ட ஒரே விதமான அர்த்தம் உள்ளதாக இருக்கு. அந்த மாதிரி ஸ்லோகங்கள் எல்லாமே எல்லா அர்த்தத்தையும் ஒரே ஸ்லோகத்துல வர மாதிரி அந்த ஸ்லோகங்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு சாப்டர்லையும் முழுமையான அர்த்தமுள்ள ஒரு சில ஸ்லோகங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த ஸ்லோகங்களுக்கு நமக்கு பொருளை கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்லோகத்தை படிச்சால அந்த முழு அந்த அத்தியாயத்தோட விவரங்கள் நமக்கு புரிஞ்சிரும். இன்னும் முக்கியமாக சொல்லணும்னா மாம் மயி அப்படின்ற இந்த வார்த்தைகளை வந்து நம்ம வந்து நமக்கு நாம் அப்படின்ற பொருளை வந்து இங்கே சேர்க்கும் போது முழுமையான அர்த்தம் வந்து சுலபமாக புரியும் அப்படின்னு அழகா நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்க ஸ்வதர்மம் அப்படின்னு சொல்லும்போது இங்க எல்லாருமே அவங்களோட குலத்துக்கு சார்ந்த தர்மம் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து நம்ம ஆன்மாவுக்குரிய தர்மம் அப்படின்னு இங்க அழகா சொல்லப்பட்டது. உங்க ஆன்மா எந்த நிலையில முன்னேறுதோ அந்த ஆன்ம நிலைக்கேத்த தர்மம் நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும், அதை செய்யணும் அப்படின்னு அழகா சொல்லப்பட்டது. முக்கியமாக பத்ரிஜி வந்து இந்த ஸ்லோகங்கள் மூலமாக தியானம் அப்படின்றது எவ்வளோ அழகா சொல்லப்பட்டது அப்படின்னு அந்த தியானத்துக்கு அற்புதமான ஒரு அந்த இம்பார்ட்டன்ஸை கொடுத்து இதுலேயும் தியானத்தை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்ற கருத்தை வந்து நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இந்த புத்தகத்தில் படித்து எல்லாருமே இது வந்து தியானிகளுக்கு தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. ஆனால் இது ஒவ்வொரு மனிதருக்குரிய ஒரு அற்புதமான ஞான பொக்கிஷம் அப்படின்னா பிரம்ம ஞான பொக்கிஷம். இந்த ஞானத்தை எல்லோருமே அற்புதமாக தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் கூட அந்த பரமாத்மாவாக மாறுவதுதான் பத்ரிஜியின் நோக்கம், PSSM நோக்கம், என்னுடைய நோக்கமும் கூட. நன்றி. கீதை தொடரும்.